ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது NMMS தேர்வில் கேட்கக்கூடிய மேட் பகுதியில் வரக்கூடிய ஒப்புமை வார்த்தைகள்ங்கிற தலைப்புல வர வினாக்களுக்கு எப்படி விடையளிக்கலாங்கிறத பார்க்க போறோம். இதுல என்னன்னா, ஒன்றுக்கொன்று தொடர்புடைய இரண்டு வார்த்தைகளை கொடுத்துட்டு அந்த இன்னொரு வார்த்தைக்கு தொடர்புடைய வார்த்தை எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பெரும்பாலும் இது ஆங்கிலத்திலையும் இருக்கும். நிறைய ஆங்கில வார்த்தைகளையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதுல ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க. இப்ப வேலை ஈஸ்ட் ஜூல், அழுத்தம் ஈஸ்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது நமக்கே தெரியும், வேலையோட அலகு ஜூல். அப்பனா அழுத்தத்தோட அலகு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அழுத்தத்தோட அலகு பாஸ்கல். அப்படின்னா இதான் அதுக்கு சரியான விடை. இந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று தொடர்புபடுத்தி பார்க்கணும். அடுத்து இங்க day night tall question mark. அதாவது டேயோட ஆப்போசிட் நைட்டு அப்படின்னா டாலோட ஆப்போசிட் என்ன அப்படின்னா ஷார்ட். இதான் அதோட பதிலா இருக்கும். அடுத்தது drama stage tennis question mark. Drama எங்க நடக்கும் அப்படின்னா ஸ்டேஜ் நடக்கும். டென்னிஸ் எங்க விளையாடுவாங்க? கோர்ட்ல. அப்படின்னா இதான் இதோட ஆன்சர். அடுத்து ஏரோப்ளேன் ஏர்போர்ட் ஷிப் டேஷ்ன்னு இருக்கு. ஏரோப்ளேன் வந்து ஏர்போர்ட்ல நிற்கும். ஷிப் எங்க நிற்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஹார்பர்ல நிற்கும். அடுத்தது news paper editor film dash. இது நிறைய டைம் கூட கொஸ்டின்ல வந்திருக்கும். News paper editor, news paper ready பண்றவர் யாரு அப்படின்னா எடிட்டர். அப்படின்னா பிலிம் ரெடி பண்றது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா director. Third. Thank you.